மஸ்ஜிட் இந்தியா நில அமிழ்வு. விஜயலட்சுமியின் குடும்ப உறுப்பினர்களை பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் உறுப்பினர்கள் சந்தித்தனர். மஸ்ஜிட் இந்தியா நில அமிழ்வு, காணாமல் போனவரை தேடும் பணிகளுக்கு உதவ முன்வந்துள்ளது சிங்கப்பூர் நிறுவனம். டிபிகேஎல் நில அமிழ்வில் சிக்குண்ட இந்திய மாதுவிற்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும், வின்சென்ட் டேவிட் கோரிக்கை. சரவாக் சுக்மாவில் திரங்கானு சார்பில் முஸ்லிம் பெண்கள் முக்குளிப்பு போட்டியில் பங்கேற்றார்களா? ஆட்சிக்குழு உறுப்பினர் அதிர்ச்சி. தேசிய வகை எஃபிங்கம் தோட்ட தமிழ் பள்ளியில் தேசிய மாத கொண்டாட்ட தொடக்க விழா. கோலாலம்பூர் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நிலம் உள்வாங்கியதில் காணாமல் போன இந்திய பிரஜையை தேடி மீட்கும் பணிகளுக்கு உதவ சிங்கப்பூர் கழிவு மேலாண்மை நிறுவனமான ஜெட்டஸ் இன்கார்பரேட்டட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் முன்வந்துள்ளது. தேடி மீட்கும் பணிகளுக்கு பிளஷிங் முறையும் பயன்படுத்தப்படுவதாக அறிகிறோம். அதில் எங்கள் நிறுவனம் கைத்தேர்ந்தது என்பதால் தன்னார்வ அடிப்படையில் உதவிக்கரம் நீட்ட முன்வருகிறோம் என அறிக்கையொன்றில் அது கூறியது. எங்களிடம் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் சிக்கலான வடிகால் அமைப்புகளை திறம்பட நிர்வகிக்கும் ஆற்றலும் உள்ளது. இது தற்போதைய சூழலில் தேடி மீட்கும் பணிகளுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும் என நம்புவதாக அந்நிறுவனம் கூறியது. கட்டணம் எதுவும் இல்லாமல் இலவசமாக இப்பணிகளை செய்து கொடுக்க தயார் என்றும் ஜெட்டஸ் நிறுவனம் தெரிவித்தது. நாற்பத்தி எட்டு வயது விஜயலட்சுமியை தேடி மீட்கும் பணிகள் இன்று நான்காவது நாளாக தொடர்கின்றன. வெள்ளிக்கிழமை நிகழ்ந்த சம்பவத்தில் இதுவரை அவரின் ஒரு ஜோடி செருப்பு மட்டுமே சிக்கியுள்ளது.
மஸ்ஜித் இந்தியாவில் இந்தியாவைச் சேர்ந்த மாது ஒருவர் நில அமிழ்வில் சிக்குண்டு காணாமல் போயிருக்கும் சம்பவம் குறித்து பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் கவலை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று காலையில் பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களை சந்திக்க ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினரும் பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் தலைவருமான R S N Rayar, Penang Hindu அறப்பணி வாரியத்தின் துணைத் தலைவரும் மேலவை உறுப்பினருமான செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் மற்றும் அதன் உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வருகை அளித்தனர். பாதிக்கப்பட்டவரின் நிலை குறித்து கவலையை வெளிப்படுத்திய ஆர் எஸ் என் ராயர் விரைவில் தொடர்ந்து நடைபெறும் தேர்தல் நடவடிக்கையால் அந்த மாது கண்டுபிடிக்கப்படுவார் என்று நம்பிக்கை தெரிவித்தார். அதே வேளையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை காயப்படுத்தும் வகையில் சமூக ஊடகங்களிலும் எந்த எதிர்மறையான கருத்தையும் வெளியிட வேண்டாம் என்றும் பாதிக்கப்பட்ட மாதுவிற்காக அனைவரும் பிரார்த்தனை செய்யுமாறும் டாக்டர் லிங்கேஸ்வரன் கேட்டுக்கொண்டார். இதனிடையே பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்திற்கு நிதி உதவி தேவைப்பட்டால் உதவுவதற்கு பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் பொறுப்பற்ற நடவடிக்கையால் இந்திய மாது சாலையில் ஏற்பட்ட குழியில் விழுந்த நிலையில் அவர் உயிரோடு இருக்கிறாரா அல்லது இல்லையா என்பது தெரியாமல் இருப்பது வருத்தமாக இருப்பதாக கூறியுள்ளார் மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் வின்சென்ட் டேவிட். தாயின்றி தவிக்கும் மகன், மனைவியின்றி தவிக்கும் கணவன் என நிலைப்பாடு அந்த குடும்பத்திற்கு உருவாகிவிட்டது. அந்த குடும்பத்திற்கு கோலாலம்பூர் மாநகர் மன்றம் என்ன நஷ்ட ஈடு வழங்கப் போகிறது என்ற தம் கருத்தையும் அவர் முன்வைத்தார். இதுவரை பொதுமக்களுக்கு, அதாவது நடைப்பயணிகளுக்கு பாதுகாப்பு குறித்து எத்தகைய திட்டங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளன என்ற தகவலை வெளியிட முடியுமா என்ற கேள்விகளும் மக்களிடமிருந்து மேயரை நோக்கி எழுந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே இந்த விவகாரத்திற்கு முறையான நம்பகத்தன்மையான அறிக்கை ஒன்றை கோலாலம்பூர் மேயர் வெளியிடுவது அவசியமாகும். பாதிக்கப்பட்டவர் யார் என்பது முக்கியமல்ல. இங்கே மனிதநேய அடிப்படையில் அந்த மாதுவிற்கும் அந்த குடும்பத்திற்கும் நீதி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். நடந்து முடிந்த சரவாக் சுக்மா போட்டியில் திரங்கானுவை பிரதிநிதித்து முஸ்லிம் பெண்கள் இருவர் முக்குளிப்பு போட்டியில் பங்கேற்றதாக வெளியான செய்தி குறித்து மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஒருவர் அதிர்ச்சி தெரிவித்தார். முக்குளிப்பு போட்டிக்கு பயன்படுத்தும் உடைகள் முஸ்லிம் விளையாட்டாளர்களுக்கான ஆடை கோட்பாடுகளை பின்பற்றியிருக்கவில்லை. எனவே முக்குளிப்பு போட்டியில் திரங்கானுவை பிரதிநிதித்து எந்த ஒரு முஸ்லிம் பெண்ணும் பங்கேற்க கூடாதென்பதே மாநில விளையாட்டு மன்றத்தின் நிலைப்பாடாகும். ஆனால் முஸ்லிம் அல்லாத பெண்கள் அதில் பங்கேற்பதில் ஆட்சேபமில்லை. இந்நிலையில் அந்த இரண்டு பெண் விளையாட்டாளர்களும் எப்படி சுக்மாவில் பங்கேற்றார்கள் என்பது தமக்கு வியப்பாக இருப்பதாக இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறைக்கு பொறுப்பான ஆட்சிக்குழு உறுப்பினர் இஷாமுடின் அப்துல் கரீம் கூறினார். அது குறித்து விரிவான அறிக்கை அனுப்புமாறு மாநில விளையாட்டு மன்றம் பணிக்கப்பட்டுள்ளது. அதோடு போட்டியாளர்களை அனுப்பியதாக கூறப்படும் திரங்கானு அமைச்சர் நீச்சல் சங்கமும் விளக்கமளிக்க கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. விளக்கம் கிடைத்த பிறகு நடவடிக்கை குறித்து முடிவாகும் என்று அவர் கூறினார். இதே காரணத்திற்காக ஏற்கனவே ஜிம்னாஸ்டிக் போட்டியிலும் திரங்கானு பெண்கள் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பெத்தாலிங் ஜெயாவில் அமைந்துள்ள தேசிய வகை அஃபிங்கம் தமிழ் பள்ளியில் தேசிய மாத கொண்டாட்டத்தின் துவக்க விழா மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிவபாரதி மற்றும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் வரதராஜு ஆகியோரால் அதிகாரப்பூர்வமாக இந்த கொண்டாட்டம் திறப்பு விழா கண்டது.
இந்நிகழ்ச்சியை வண்ணமயமாக்கும் வகையில் மாணவர்களின் படைப்புகள் அமைந்திருந்தன. ஆடல் பாடல் என தேசப்பற்றை உருவாக்கக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர் வடிவேலு கிருஷ்ணன் தெரிவித்தார். நூறு வருடங்களுக்கு மேல் செயல்பட்டு வரும் தேசிய வகை எஃபிங்கம் தோட்ட தமிழ் பள்ளியில் தற்போது இருநூற்று ஐம்பது மாணவர்கள் உட்பட இருபத்தி ஆறு ஆசிரியர்களும் பணிபுரிந்து வருகின்றனர்.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali Festival and Trade Expo Sutera Mall, Johor Bahru, ஜோரில் இருபத்தி மூன்று ஆகஸ்டிலிருந்து ஒன்று செப்டம்பர் வரை.